மாட்டிறைச்சி ஏற்றுமதியில் இன்று உலக அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்து பெரும் சாதனை படைத்துள்ளது இந்தியா. இந்தியாவில் மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்வது பெரும்பாலும் உயர் பிரிவை சேர்ந்தவர்கள்தான். கம்பெனி பெயரை மட்டும் இஸ்லாமிய பேரில் வைத்துக்கொண்டும் ஹலால் முறையில் அறுப்பதாக சொல்லி அதற்கான சான்றிதழ்கள் பெற்று பெரும்பாலான வளைகுடா நாடுகளுக்கு இந்த நிறுவனங்கள் மாட்டிறைச்சியை ஏற்றுமதி செய்கின்றன. இந்தியாவில் பாஜக அரசால் எழுபத்தி இரண்டு மாட்டிறைச்சி ஏற்றுமதி தொழிற்சாலைகளுக்கு லைசென்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதில் முப்பத்தி எட்டு மாட்டிறைச்சி தொழிற்சாலை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் செயல்படுகிறது. இந்தியாவின் மாட்டிறைச்சி உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பொறுத்து நாலு புள்ளி ஆறு நாலு மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாட்டிறைச்சி உற்பத்தி நாலு புள்ளி ஐந்து ஏழு மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருந்தது. இந்தியாவில் மோடி ஆட்சியில் மாட்டிறைச்சி ஏற்றுமதி கடந்த வருடம் ஒன்று புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் மெட்ரிக் டன்னாக இருந்தது. இது இந்த ஆண்டில் ஒன்று புள்ளி ஆறு நாலு மில்லியன் மெட்ரிக் டன்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலக மொத்த கால்நடைகள் நூறு கோடி என்றால் அதில் இந்தியா மட்டும் முப்பது கோடிக்கு மேல் கால்நடைகள் உள்ளன. இந்தியாவிற்கு பின்பாக பிரேசில், சைனா மற்றும் அமெரிக்க நாடுகள் உள்ளன. இந்தியாவில் பயனற்றது என்று கைவிடப்பட்ட கால்நடைகளின் எண்ணிக்கை ஐம்பது லட்சம் என்று ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது. இந்த கைவிடப்பட்ட கால்நடைகளை பராமரிக்க பல மாநிலங்களில் இரண்டு முதல் இருபது சதவீதம் வரை வரி விதிப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் பால் உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நமது நாட்டின் பால் உற்பத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டன் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் முஸ்லிம்கள் பசுக்களை கொல்கிறார்கள் என்று பட்டம் சூட்டப்பட்டு ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகளால் கடுமையாக தாக்கப்படுகின்றனர், கொல்லப்படுகின்றனர், வகுப்புவாத கலவரங்களை தூண்டிவிடுகின்றனர். இந்நிலையில் பிஜேபி அரசாங்கம் பசுக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறுவது மத அரசியலுக்காகத்தான். அதை தாண்டி பிஜேபி அரசுக்கு பசுக்கள் மீதும் ஆடுகள் மீதும் எந்த ஒரு பாசமும் அக்கறையும் கிடையாது.